குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. எனதருமை அன்பு நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. ஆன்மீக ஜோதிட பொக்கிஷம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். வாழ்க வளத்துடன். இப்போது நாம் பார்க்க இருப்பது குரோதி வருஷத்திய தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. அந்த ஆண்டின் முதல் மாதமான சித்திரை மாதத்தின் சிறப்புகளை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். தமிழ் வருடங்களின் முதல் மாதமான சித்திரை மாதம் சூரிய பயணம் சித்திரை மாதத்தில் முதல் ராசியான மேஷத்திலிருந்து தொடங்கி ஒவ்வொரு ராசியாக சஞ்சரித்து பன்னிரெண்டாவது ராசியான மீனத்தில் சஞ்சரிப்பார். இந்த சுழற்சியே ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். எனவே சூரியனின் பயணம் தொடங்கும் முதல் ராசியான மேஷத்தில் சஞ்சரிப்பதையே தமிழ் வருட பிறப்பு என மக்கள் கொண்டாடுகின்றனர். தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலம் பகுதியில் சித்திரை பிறப்பை சித்திரை கனி என்று கொண்டாடுவார்கள். அன்று இரவே முக்கனிகளான மா, பலா, வாழை போன்ற பழங்களையும் வைத்து ஸ்வீட் வகைகளையும் வைத்து ஒரு புது கண்ணாடியையும் வைத்து காலையில் எழுந்தவுடன் அந்த கண்ணாடி வழியாக பூஜைகளில் உள்ள மங்களமான பொருட்களை எல்லாம் பார்த்து விட்டுத்தான் மற்ற பூஜைகள் செய்து புத்தாண்டு கொண்டாடுவார்கள். கேரள மாநிலத்திலும் இதே போல சித்திரை முதல் நாளானது சித்திரை விசு என்ற பெயரில் கொண்டாடப்படுகின்றது. பங்குனி மாத கடைசி நாள் இரவில் தங்கம், வெள்ளி பொருட்கள் மற்றும் நவரத்தினங்கள், பழ வகைகள், காய்கனிகள், புத்தாடை, முகம் பார்க்கும் கண்ணாடி, தேங்காய் ஆகியவற்றை பூஜை அறையில் அழகாக அலங்கரித்து வைப்பார்கள். மறுநாள் அதிகாலையில் எழுந்ததும் அந்த மங்கள பொருட்களைத்தான் முதலில் பார்ப்பார்கள். இதனால் இந்த ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடம் உள்ளது. சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரை மாத அதாவது சித்திரை மாத சித்திரை நட்சத்திரத்தில் சிவபெருமான் தங்கப்பலகையில் சித்திரம் ஒன்றினை வரைய அதிலிருந்து சித்திரகுப்தன் தோன்றினாராம். அன்றைய நாளில் மக்கள் சித்திரகுப்தனுக்காக விரதம் இருந்து எங்கள் பாவக்கணக்கை குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழித்துணையாக இருப்பார் என்று வேண்டிக் கொள்வார்களாம். கா தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருக்கு தனி ஆலயமும் உண்டு. சித்ரா பௌர்ணமி என்று இவருக்கும் இவரது மனைவி கர்ணிகாவுக்கும் அபிஷேக ஆராதனைகளுடன் திருமண விழாவும் சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிக விசேஷமானதாகும். இந்த சித்ரா பௌர்ணமி என்று நிலவின் முழு வெளிச்சத்தால் பூமியின் சில பகுதியில் ஒரு வகை உப்பு வெளிவரும். அது பூமிநாதம் என சித்தர்கள் அழைப்பார்கள். இது மருத்துவத்துறையில் இன்றும் பயன்படுத்தப்படுகின்றது.
சித்திரை மாதம் என்றாலே மதுரை மக்களுக்கு கொண்டாட்டம்தான். அந்த மாதம் முழுவதும் மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது என பல விசேஷங்கள் உண்டு. மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கான அண்ணன் அழகர் சகலவிதமான ஏற்பாடுகளுடன் புறப்படுவாராம். தான் செல்வதற்கு முன்பே மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் நடந்துவிட்டது என்னும் தகவலை வைகைக்கரையை அடையும் போதே அவருக்கு வந்து சேருமாம். கோபத்துடன் ஆற்றில் இறங்கிய அவர் அப்படியே வண்டியூர் சென்று விடுவாராம். அதை அழகர் ஆற்றில் இறங்குவதை காண வெளியூரிலிருந்து மக்கள் அலையலையாக வருவார்கள். அடுத்து அட்சய திருதியை என்பது சித்திர மாதத்தின் வளர்பிறையின் மூன்றாவது நாளான திருதியையில் கடைபிடிக்கப்படுகின்றது. அட்சய என்றால் எப்போதும் அல்ல அல்ல குறையாத என பொருள்படும். அதாவது இந்த நாளில் செய்யப்படும் நல்ல செயல்களான தான தருமங்கள் அல்ல அல்ல குறையாத அதிக பலன்களை தருமாம். பார்வதி தனது பிறந்த வீட்டுக்கு வந்ததும் பரசுராமர் அவதரித்ததும் இந்த நாளில்தான் என்கிறார்கள். அட்சய திருதியை என்று தயிர் சாதம் அட்சய திருதியை அன்று தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் பெருகுமாம். இனிப்பு பொருட்கள் தானம் செய்தால் திருமண தடை அகலுமாம். உணவு தானியங்கள் தானம் செய்தால் விபத்துக்கள், அகால மரணங்கள் போன்றவை ஏற்படாது என்றும் சொல்லப்படுகின்றது. கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வு வளம் பெறும். அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வம் குவியும் என்ற ஐதீகமும் உண்டு. சித்திரையில் வரும் அட்சய திருதியை அன்று வசதி படைத்தவர்கள் தங்கம் வாங்குவார்கள். அன்று ஏதாவது ஒரு பொருளை வாங்கினாலும், அதாவது ஏழைகள் மஞ்சள், உப்பு, குடும்பம் செல்வ செழிப்புடன் திகழும் என்பது நம்பிக்கை. லட்சுமி பூஜையும் இந்த மாதத்தில் செய்வார்கள். சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமியில் திருமகள் பூலோகத்திற்கு வந்ததாக கருதப்படுகின்றது. எனவே இந்த நாளில் லட்சுமி பூஜை செய்து வழிபட செல்வம் பெருகும். சித்திரை மாத வளர்பிறை அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக கருதப்படுகின்றது. அன்றும் புனித நதிகளில் நீராடுவது சிறப்பாக கருதப்படுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ சனி.